ஆ ஆ ஆ ஆட்டாயகம், கோட்டாயகம், ஆ குள்ளாயகம், காலில் போட்டுக்கிற குள்ளாயகம், தலையில போட்டுக்கிற செருப்பாயகம்.
உன்னோட ஆட்டோ இருக்கும், உன்னோட கோட்டை இருக்கும், தலையில பாட்டு இல்ல, தொப்பை இருக்கும், அது கோட்டு இல்ல.
ஆளை பார்த்தா டீப் டாப்பா இருக்குது. ஆனா போய்
காலையில காலையில கூட
வேற புறம்போக்கு போயா முந்தா ஆடுறதுக்கு போகும்போது, ஆத்துல போகும்போது கைட்டி செருப்பு தலைமையில வச்சுன்னு போறோம் தண்ணியில.
என்னடா
அப்ப எங்க போட்டு நீ?
அது அப்ப இப்ப எங்க இருக்குது?
ஆ ஓ சரி போகட்டும். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அதுக்காக இது என்ன சொன்ன?
அதான் பாட்டா எல்லாம் தருமையா பேசுற தம்பி. ஹலோ தெருக்கூத்தாடிங்க நாடக நடிகை
கோட்டு சூட்டா?
கோடு சுட்டு.
இது கோட்டு சூட்டு கிடையாது, இது நாலுக்கு மூணு பைப்பு.
ஆ அது நான் நாலுக்கு மூணு பைப்பு.
இது வந்து மோட்டாங்கால தண்ணி போற பைப்பு, எல்போ.
ஆ அதானா எல்பா இது ஏய் தண்ணி ஊத்துற பைப்பு.
இது தண்ணி ஓத்துற பைப்பு, இது தண்ணி ஈக்கிற பைப்பு,
ஓ தண்ணி இருக்கிற பைப்பு.
இது வந்து ஃபுட்பால்.
ஓ ஃபுட்பால்.
ஆமா, இப்ப வந்து பட்டு சாட்டுறது.
ஆ ஆ ஆமா
அந்த காலத்துல வந்து ஆடல் சாட்டுறது.
ஆமா ஆமா.
அந்த சாட்டுறங்க கீக்குது.
ஆ அமுத்து தூக்கிட்டா
இந்த சாட்டுற கீ அமுத்தி மேல தூக்கிட்டா தண்ணி பூரா புஷ்ஷுன்னு போய் கொலை போட்டு பாஞ்சிடும்.
அண்ணா பரவாயில்ல.
படிஞ்ச உடனே குப்பை கூட செத்த செனெல்லாம் காலையில பின்னால வந்து வீந்துரும்.
ஆ ஆ ஆமா
அது இப்படி கோட்டு சூட்டு கிடையாது, நாலுக்கு மூணு பைப்பு.
பைப்பு அண்ணே நாலு மூணு பைப்பு இல்ல பக்கத்துல கிட்ட அப்படியே பாஞ்சிரும்.
ஆ ஓ ஆ ஆமா, ஓ மேல் துண்டு.
அதனால மேட்டு குண்டி போகணும்னா ஆமா இந்த இந்த பைப்பை அப்படி மேல தூக்குடா.
ஆ ஆ ஏய் பைப்பை தூக்காத, ஜாயிண்ட் பண்ணு.
ஏ
பைப்பை தூக்கின்னு வச்சுக்கோ, இங்க பெண்டு வச்சுக்கோ, கீழே வெண்டு வச்சுக்கோ. விட்ற கம்யூனிட்டி. இது கோட்டு சூட்டு கிடையாது, நாலுக்கு மூணு பைப்பு.
ஆ நாலு மூணு பைப்பு பரவாயில்ல.
ஆமா, இந்த பைப்பு போட்டு இன்னும் ரோட பண்றேன்ற. சரி போகட்டும்.
அதானா அண்ணே அவ்வளோ நாடகாரிகள் தெருக்கூத்தாடிகள் என் கம்பெனிக்கு ஒரு ஆள் வேண்டாம்.
ஆ ஆ ஆ ஆ வர்ற வர்ற.
வரியா வரதா இருந்தால் சக்தி மைந்தனை சண்முகம் தோதனை புத்திக்கு முதல்வனை முன்னின்று காப்பவனை நித்தாமும் துதித்து வந்தால் இந்த கை கூட வைப்பார்.
ஆ மைதனை. ஆ ஆ ஆ ஆ நினைத்தது கை கூடும்.
அவர்தான் சிவபெருமான் சாஸ்திர புத்திரனாகிய விநாயக பெருமான்.
ஆ ஆ ஆ டேய் பார்த்து.
அந்த வந்து வழிபாடு செய்.
இதே நல்ல நேரத்தில் மகாராஷ்டிர மாகாணம் முறிந்திய சே மோட்டூர் கிராமத்தில் சிலபான்மையாக வாழ்ந்து வரக்கூடிய இந்த வண்டிய நாடகத்திலே வாதாபியாக வேடம் தரிக்கக்கூடிய ராமன் என்ற நண்பர் சொன்ன காமாட்சி அம்மனுக்காக ஐம்பத்தி ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ உள்ளார்.
அன்னார் குடும்பத்திற்கு அம்மன் யாதொரு குறவில்லாமல் படிக்கு காக்க வேண்டும் என்று அம்மனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன்.
ஆ ஆமா, சுபே ஜெயம்.
சுபே ஜெயம். யார் இது ஒன்றா? மகாராஷ்டிர மாகாணம் முறிந்திய இந்த வாகலாப்பட்டு கிராமத்தில் சிலபான்மையாக வாழ்ந்து வரக்கூடிய படையப்பா என்ற இளையராஜா இந்த அம்மனுக்கு தினந்தோறும் நாம் தீபங்கள் சுடர்கள் ஏற்றினாலும் பத்தாது என்று இந்த நாடக ஆசிரியர் திருவிக்க ராமன் அவர்களுக்காக பாத காணிக்கையாக இருபத்தி ஒரு ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ நாடக ஆசிரியருக்காக திரு விக்ரம் அவர்களுக்கு. ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த படையப்பா சீரு சிறப்போடும் டபுள் பொண்டாட்டி கட்டி வாழ வேண்டும் என்று அம்மனை பிரார்த்தனை சொல்கிறேன்.
ஆ
சுபே ஜெயம்.
ஒரு பொண்டாட்டிக்கு ஓலை போடுறான், ரெண்டு பொண்டாட்டிக்கு ஆ ஆ
அண்ணே சிவபெருமான் சாத்து குதிரநாயக விநாயக பெருமான் வழிபாடு செய்யுங்க.
டேய் யாரை வணங்க சொல்ற?
விநாயக பெருமான்
டேய் விநாயகருக்கு எனக்கு விரவாதம்
இல்ல வேற வாதம் விரோதம்.
விரோதம்.
ஏன்னா அதான
என்ன விரோதம் கேளு. நம்ம அரசுவாதியார் இருக்கிறார் பாரு, அவர் வீட்டுல வெளியூர் பையன் போட்டுருந்தாங்க அவங்க தோட்டத்துல.
ஆமா, வெள்ளாரி பழம்
என் பொண்டாட்டி பதிமூணு மாசம் முய்வாதம் இருந்தான்.
அதுனா பதிமூணு மாசம்.
எப்பா என்கிட்ட காசுல கையில காசுக்கு பணம் கிடையாது.
ஆ
பிரிவிட்டு சுத்திட்டதுல இருந்து இது வரைக்கும் என்னைக்கு டெலிவரி ஆகுது அன்னைக்கு பாத்துக்கலான்னு.
அதேதான் அதான ஆ ஆ போடுறாங்க.
பதிமூணு மாசம் போய் வந்தா அவன் வெளியூர் பையத்தை ஆசைப்பட்டு அரசுவாதியார் வீட்டுல வெளியூர் பையன் போட்டுக்கிறாங்க. வெளியூர் பையன் ஒன்று வாங்கிட்டு வாங்கினான்.
அதான
நேரா போட அரசுவாதியார் வீட்டு கொல்லிங்க, அண்ணே எனக்கு ஒரு வெளியூர் பையன் கூட என் பொண்டாட்டி முய்வாதங்கிறானா.
பள்ளிக்கு அண்ணே அதான
எப்பா பட திருவண்ணாமலை பாய்க்கு பூரா குத்து விட்டுட்டான், ஒண்ணு கூட கிடையாது.
விட்டு விட்டுட்ட கிடையாது.
நீ போய் பாய்கிட்டு கேட்டு வாங்கிட்டாரு.
அதான பார்த்தேன்.
உடனே பார்த்தேன் அரசுவாதியார் இப்படி சொல்லிட்டாருல, ராவோட ராவா போய் இந்த வெளியூர் பையன் பூரா திருடின்னு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்தாளக்காரன் இட்டுக்கினேன், கூட சாமாங்காரன் இட்டுக்கினேன்,
அதான அதான சொல்லிட்டு ஆ மத்தலையாரு சாமாங்காரு ஆ
நானு மூணு பேர் ஆளுக்கு ஒரு சாக்கு எடுத்துக்கணும். நேரா அரசுவாதியார் வீட்டு கொல்லிக்கு போறோம்.
போனீங்க.
போனா போற வழியில விநாயகர் கோயில் இருந்துச்சு.
ஆ கோயில் இருந்துச்சு.
எந்த விநாயகர் வேணும்னு சொன்னா இந்த விநாயகர், அந்த விநாயகர் கோயில் தான் இருந்துச்சு.
விநாயகர் பெருமானே. ஆமா அதானே விநாயகா
ஏய் விநாயகா விநாயகா, நாங்க அரசு வீட்டு கொல்லிக்கு திருட போறோம்.
திருட போறோம் வந்துச்சுன்னா அது மூணுல ஒண்ணு.
என் திருடு பழிச்சிச்சுனா மூணுல ஒண்ணு வச்சு படைக்கிறேன். அட கொல்லோ கோயில் கட்டியோ மச கட்டியோ எதனா ஒண்ணு வச்சு படைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா கொல்லிக்கு போனோம்.
ஆ அப்படி அதானே ஆ போனீங்க.
அட இருந்த பழைய பூரா அறுத்து மூணு சாக்களை ரப்பிட்டோம்.
ரப்பிட்டீங்க.
ஒரு சாக்கை தூக்கி சாமங்கார மேல விட்டேன், ஒரு சாக்கை தூக்கி மத்தாளக்கார மேல விட்டேன், ஒரு சாக்கை தூக்குறோம் தூக்குற தூக்க முடியல என்னால, தூக்க ஆளு கிடையாது.
அதானே விட்டீங்க. அதானே கிடையாது.
யாரோ ஒருத்த காவலுக்கு கட்டில் போட்டு படுத்துருந்தான்.
படுத்துனீங்களா?
அவனை போய் எழுப்புறான். ஏய் இந்த மூடி தூக்கணும்.
ஏழ்பினீங்க.
அவன் தடாப்படா தூக்கத்துல இதான் புடி புடி தூக்கி விட்டான்.
அதானே அதானே தூக்கி விட்டான்.
தூக்கிட்டு முன்ன போயினே தான் வெளியே போய் வாசனை மூக்கில் அடிக்குது.
அதானே அடியுது.
அடாடா நம்பிட்டு சொல்ற திருடின்னு போறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவலுக்கு வச்சு நம்ம ஒரு கோலு எத்தாந்து விட்டான் ஒரு அடி ஒத்துன்னு என்ன கீழே மூட்டை போட்டோம்.
அதானே கோல் விட்டா ஒரு அடி. அதேதான்
என்ன மாதிரி இருக்கு, நம்ம மட்டும் அடி வாங்கணும், மத்தாளக்காரன் என்ன போறோம், சாமாங்காரு போறோம், நம்ம மட்டும் அடி வாங்கணும்.
அடி வாங்கணும். அதானே அதுக்கு முன்னாடி போறோம். அதானே வரல போறாங்க.
ஐயா ஐயா நான் மட்டும் வரல, எனக்கு முன்ன ரெண்டு பேர் தூக்கின்னு போறாங்கண்ணா. அவங்களுக்கு நாலு வீச்சு.
அதானே அதுனா கோவம்
நேரா எனக்கு கோவம். என்ன கோவம்டா? டேய் விநாயகா, உன்கிட்ட நான் பெடாத்தின்னு போனேன், என் திருடனை காட்டி கொடுத்துட்டேன், உன்னை விட மாட்டேன், உன் தொப்புள்ள விரல விட்டு உன் குடலை உருவிட்டே சரி அப்படின்னு சொல்லிட்டு நேரா போய் விநாயகர் தொப்புள்ள விரல விட்டேன்.
விநாயகா அதானே காடு கொடுத்துட்ட. அதானே விட்டு அதானே ஐயோ
விநாயகர் தொப்புள்ள நல்லா சென தேள் இருந்துக்குது.
அதேதான் தெரியல.
இது தெரியல, விரல விட்டேன் பாரு, போட்டுச்சு ஒரு தேள்.
ஆ தெரியல அதேதான்
என்ன ஓடிட்டு வரேன், ஐயோ தாங்க முடியலையே அப்படின்னு.
ஐயோ போச்சே. அதானே கடினம்.
என்ன மயிருக்கு நம்மளை மட்டும் கடிக்கணும், மத்தாளக்காரன் சாமாங்காரங்கிறோம் அவனை மாட்டி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா மத்தாளக்காரங்கிட்ட போயிட்டு, ஏய் மத்தாளக்காரா, அடாடாடாடா இந்த விநாயகர் தொப்புல சந்தன வாசனையும் ரொம்ப வாசனையும் அடாடா தாங்க முடியடான்னா.
அதேதான் அதானே ஆ போய் அதனால தப்புல்ல வாசனையும் வாசனையும் ஐயோ
டேய், விரல வாசனை வராது, மூக்கில் தான் வாசனை தெரியும்.
வராது. அதான அதான
நவர்றா நம்ம மூக்க விட்டு பார்க்கறேன். மத்தால விநாயகர் தொப்புல நம்ம மூக்க விட்டான்,
ஓ மதுராறு விநாயகர் தொப்புல மூக்கு விட்டான், போட்டுச்சு மூக்குல.
அவனை ஒண்ணு போட்டுச்சு. ஆமா, இவனையா மட்டும் விடு நேர சாமக்காரட்டு போனேன்.
அதான சாமாங்கார்கிட்ட
ஆமா, தண்டராசன் தண்டராசன் விநாயகர் தொப்புல அடாடா இந்த தேனு ருசியும் ஜவாது ருசியும் தாங்க முடியலன்னு.
தண்டாசு தொப்புல அதான விஷயம் முடியல தெரியாது.
டேய், ருசி விரல தெரியாது, மூக்கில் தெரியாது, நாக்க விட்டாதான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நேரா விநாயகர் தொப்புல நாக்க விட்டாரு.
அதான ஓ நாக்க விட்டாதான் தெரியும். நாக்கு விட்டாரு தன்ராஜ்.
அதுல ஒண்ணு போட்டுச்சு.
ஆ
அதுல இருந்து நான் விநாயகரை கும்பிடுறது கிடையாது, கணேசரை மட்டும் தான் கும்பிடுவேன்.
ஆ அப்ப விநாயகர் என்ன சொன்னாரு?
போ, கணேசரை கும்பிடுறேன், விநாயகரை கும்பிடுறேன்.
ரெண்டும் ஒண்ணுதான்.
போ. விநாயகனே நினைத்தீர்ப்பவனே, விநாயகனே யானை முகத்தோனே,
அவரு பாலாஜி
இந்த எக்ஸ்பிரஸ் ரயில் இது விநாயகரை வந்தம் செய்து ஊர் மக்களையும் நாடக பிள்ளைகளையும் காத்து ரசிக்கும்படி மந்திர வழிபாடு செய்துவிட்டு மறுபடியும் யார் வரணும்?
அதேதான். ஆ அதான ஆ மறுமுறை கரகமாக கொண்டுள்ள காமாட்சம்மன் வந்துருந்து
ஆ ஆ வா. காமாட்சி என் தாயே, அதனை தரு தருவானியே. ஆடியா அன்னை காமாட்சி அம்மன் தாயே, எங்களை ஆதரவு தரு தருவானியே. காஞ்சிபுர தமத்தாயே, எங்களை காத்தரு புரிவாயம்மன். சக்தி ஒன்று சமய பதினாறு வடிவெடுக்கக்கூடிய உலக மாதா கரகோடி இருக்கக்கூடிய காமாட்சி அம்மனை வந்து வழிபாடு செய்தேன்.
அதான விட்டோம் அண்ணே.
ஆமா. ஆ ஆ ஆ கிடையாது.
எந்த சேர்த்து வந்தாலும் நேரில் வந்து காட்சி தருவது கிடையாது. இங்க வந்திருக்கக்கூடிய மாதா பிதா குரு பேரு அனுகிரகம் வந்து வழிபாடு செய்யும்
ஆ ஆ ஆ அக்கம் பக்கம் வந்த உங்கள் அனைவருக்கு வணக்கம், அனைவருக்கு வணக்கம். அமைதியாக இருந்த யானால் எங்கள் காலை நடக்கும். அக்கம் பக்கம் வந்த உங்கள் அனைவருக்கு வணக்கம். தாய்மாரே தந்தைமாரே உங்களுக்கு வணக்கம். சத்தம் போடாமல் இருந்தால் எங்கள் கதை ரசிக்கும், எங்கள் கதை ரசிக்கும். வேண்டுமான தெய்வத்தில் வேண்டிவிட்டேன்.
ஏடாவிட்டது தேவா விட்டோம்.
அமர்ந்திருக்கக்கூடிய மாதா பிதா குரு தெய்வம் அனைவருக்கும் வந்து வழிபாடு செய்துவிட்டோம். இன்று தினத்தில் நடக்கக்கூடிய நாடகம், நாடகத்தில் விளக்கம், நாடக ஆசிரியர் சொல்லுவார்.
ஆசிரியர் தெரிவிப்பார். அனுராதம் வரலாம்.
வாத்தியார வணக்கம்.